இந்த மாதிரி வண்டி இங்கே வந்து வரும்போது உங்களுடைய பிரச்சாரத்துக்கு நாளைக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்கள் முகத்தில் ஆசிட் வீசுவோம், உங்களை கொலை பண்ணுவோம்னு சொன்னாங்க. அம்மா வந்து என்ன பண்ணாங்க, இங்கே இருக்கிற போலீஸ்க்கு எங்களை கூப்பிட்டு ஓரலாக சொன்னாங்க. அதுக்கு பிறகு மறுநாள் வந்து, அதுக்கு பிறகு மறுநாளைக்கு மறுநாள் அதே சேம் நம்பர்லேருந்து அம்மாவுக்கு மிரட்டல் வருது. நாங்கள் ட்ரேஸ் அவுட் பண்ணி சம்மந்தப்பட்ட ஃபோன் நம்பரை ட்ரேஸ் அவுட் பண்ணி சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகளை சம்மந்தப்பட்ட நபரையும் ஐடென்டிஃபை பண்ணி சொல்லி காவல்துறையில் புகார் கொடுக்குறோம். ஆனால் இந்த வினாடி வரைக்கும் இவ்வளோ ஆதாரப்பூர்வமாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம், எங்கள் அம்மாவுக்கு பாதுகாப்பு இல்லை, மிரட்டுறோம், ஆசிட் ஊத்துறோம், கொலை பண்ணுறான்னு சொல்லி ஆதாரப்பூர்வமாக செல் நம்பரோட கொடுக்குறோம், ஆதாரப்பூர்வமான ஆளையும் காட்டுறோம். இந்த வினாடி வரைக்கும் அவங்கள அடையாளம் காட்டி இது வரைக்கும் கைது பண்ணல சார்.
அவர் யாரு, எந்த பெயர் என்ன, எந்த அவர் எந்த அமைப்பு, வேற கட்சியில இருக்கிறாரா என்ன, அதை பத்தி சொல்லுங்க.
எல்லாமே காவல்துறைக்கு கொடுத்துருக்கோம் சார். சார் அதுவும் சொல்றேன் சார்.
உங்களுக்கு வரக்கூடிய கொலை மிரட்டல்களுக்கு அரசு துணை போகுதுங்களா சார்?
சார் இன்னும் சொல்றேன் சார். சார் அவர் வந்து முன்னாள் அமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வத்தோட படத்துல இருக்கிறாரு.
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார்,
முன்னாள் அமைச்சர்
இல்ல நீங்க சொல்லுங்க அதை பத்தி.
சார் ஒரு நிமிஷம் சார்.
பொன்னையன் சாருடைய படத்தோட இருக்கிறாரு.
அவர் யாரு என்ன நீங்க சொல்லுங்க, அதை டீட்டெயிலா சொல்லுங்க.
அந்த படத்தையும் இணைச்சு கொடுத்துருக்கேன் சார். இது வரைக்கும் இந்த காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு?
முகமது ஆசிப்
அவருடைய பேர் முகமது ஆசிப் சார்.
சார், நாங்க தீபா நீங்க பேசாதீங்க சார்.
ஆதாரத்தோட கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றீங்க
சார், நான் அவங்க பிரஸ் மீட் வந்திருக்கோம். நீங்க ஏன் சார் உணர்ச்சி வசப்பட்டு பொதுக்கூட்டம் மாதிரி பேசுறீங்க?
இல்ல சார், பொதுக்கூட்டம் மாதிரி இல்ல சார், உண்மையை சார், உண்மையை சொல்றேன் சார்.
அவ எந்த பதிலா இருந்தாலும் அவங்க தான் சார் பேசணும்.
சொல்லுங்க.
சார் உண்மையை சொல்றேன் சார்.
இல்ல இல்ல, அவங்க தான் சொல்லணும்.
அவங்களுக்கு என்ன சார் பாதுகாப்பு இருக்கு?
நீங்க பொதுக்கூட்டம் மாதிரி நீங்க ஒரு மேடையா இருந்தா, உங்க மேடையா இருந்தா நீங்க பேசலாம் சார். இது press meet, Deepa press meet, அவ்வளவுதான்.
அண்ணே sir, sir ஒரே நிமிஷம்.
இது வரைக்குமே அவங்க சொல்லவே இல்லை அந்த பிரச்சனையை.
இல்ல நீங்க சொல்லுங்க, OPS உடைய பக்கத்துல நிக்கிறாரு அவரு, அந்த அமைப்பை சேர்ந்த கூட இருக்கிறவங்க யாரு என்ன ஏதுன்னு அதை டீட்டெயிலா சொல்லுங்க.
அவர் தான் சொல்றாரு.
யார் உங்களை ஆசிட் வீடியோ சொல்லி மிரட்டினா நீங்க உங்க
அவர் அவங்க தான் வந்து இந்த பேசணும்.
மேடம்? உங்களை மிரட்டுறவங்க ஊடகம் மூலியமா வெளியே
வாயால சொல்லுங்க.
அவருடைய மொபைல் நம்பர்
வரட்டும்ன்றோம், அதுக்காக தான்.
உங்களுக்கு ஒரு சேஃப்டி கொடுக்கப்படும்.
சொல்லுங்க, சொல்லுங்க.
நீங்கள் வந்து என்ன தனிப்பட்ட ஒரு நபரை விட்டுட்டு பார்த்தா கூட சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள்லாம் இங்கே நிறைய நடந்துட்டு தான் இருக்குது. யாருக்குமே தான் பாதுகாப்பு இல்லை. இதில் நான் எனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்குறதுல ஒரு அர்த்தமே இல்லை. அவங்க இடத்துலையே கொலையும் கொள்ளையும் நடக்கிறப்போ யாருக்குமே தானே பாதுகாப்பு இல்லை. இதை கேட்டு ஒன்றும் பிரயோஜனம் இருக்கிறதா எனக்கு தெரியல. There's no use அப்படின்னு
உங்களுக்கு வரக்கூடிய கொலை மிரட்டல்களுக்கு இப்போ வரைக்கும் ஆதாரத்தோட சொல்லி நடவடிக்கை எடுக்கல, காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றீங்க.
நிச்சயமாக எடுக்கலை.
உங்களுக்கு வரக்கூடிய அந்த கொலை மிரட்டல்களுக்கு அரசு துணை போகுதுங்களா?
பற்றி எனக்கு தெரியல.
நடவடிக்கை எடுக்கிறனாலே துணை.
நடவடிக்கை எதுவும் எடுக்கலை. என்னுடைய வேட்பு மனு நிராகரிக்கிறதுக்காக பல சதிகள் நடந்தது.
சரி, இதை மீறி நீங்க உங்களால அப்ப எப்படி செயல்பட முடியும்?
அதை மீறி நான் செயல்பட்டுட்டு தான் இருக்கேன். அதற்கான போதிய ஆதாரம் என்னிடம் உள்ளது.
இல்ல அதுதான் இன்னும் அதை தான் அவங்க எல்லாரும் கேக்குறாங்கன்னா, இன்னும் ஒரு டூர் கூட போகல, மக்களோட பேசல, எங்கேயும் கிரவுண்ட் லெவல்ல இறங்கி நீங்க வந்து ஒரு பண்ணலன்றத கேக்குறாங்க.
அதாவது டூர் வந்து நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறப்பெல்லாம் அனுமதி மறுக்கிறாங்க. First point. Second thing is law threat நிறையா இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நம்ம ரிலீஸ் பண்ணால் கூட, இப்போ வந்து ஒரு அரசியல் ரீதியாக ஒரு சாதாரண ஸ்டேட்மெண்ட்டை ராமதாஸ் அவர்கள் சொன்னதுக்கு ஒரு பதிலை சொன்னால் கூட, நீங்கள் எப்படி சொல்லலாம், நீங்கள் எப்படி இதை பற்றி பேசலாம், உங்களுக்கு என்ன அனுபவம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஆங்கிளில் தான் எங்களுக்கான ரெஸ்பான்சஸை திருப்பி விடுறாங்க. பல அச்சுறுத்தல்களை ஏற்படுத்துகிறாங்க, மிரட்டுறாங்க.
அரசியல் களங்கள்ல மற்ற அரசியல் கட்சிகள் உங்க பேரணியை ஏற்க மறுக்கிறாங்களா?
இதற்கெல்லாம் அஞ்சாமல் நான் என்னுடைய பணியை செய்துட்டு தான் இருக்கேன்.